இனிய வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இது போன்ற புராண கதைகள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Krishnar எதற்காக நரகாசுரனை கொன்றார் தெரியுமா? பகவான் Krishnar நரகாசுரனை கொன்ற தினத்தையே தீபாவளி திருநாளாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் நரகாசுரனை எதற்காக Krishnar கொன்றார்? இது மகாபாரதம், பாகவதம் என எந்த புராணத்துடன் தொடர்புடையது என பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பதுண்டு. தீபாவளி திருநாளை கொண்டாடும் இந்த வேளையில் எதற்காக இந்த பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்ற காரணத்தை தெரிந்து கொண்டு இந்த பண்டிகையை கொண்டாடுவது சிறப்பானதாக இருக்கும். தீபாவளி குறித்த பலரது சந்தேகங்களை விளக்கும் புராண கதை இதோ. வைகுந்தத்தில் வாயிற்காப்பாளர்களான ஜெய், விஜய் ஆகியோர் இறைவன் ஏகாந்தத்தில் இருப்பதாக கூறி சனகாதி முனிவர்கள் நாராயணனை தரிசிக்க விடாமல் தடுத்த காரணத்திற்காக முனிவர்களின் சாபத்திற்கு ஆளாகினர். தங்கள் தவறை உணர்ந்த ஜெய், விஜய் மன்னிப்பு கேட்டதால் முனிவர்கள், நீங்கள் இருவரும் அரக்கர்களாக பிறந்து ஸ்ரீமன் நாராயணனால் அழிக்கப்பட்டு வைகுண்டத்தை மீண்டும் அடைவீர்கள் என்றார்கள். சந்தியாவந்தன நேரத்தில் ஜெய், விஜய் இருவரும் திதியின் கர்ப்பத்தில் கருவாகி கஷ்யபர் திதி தம்பதிகளுக்கு குழந்தைகளாக பிறந்து முதலில் பிறந்தவன் ஹிரண்ய கசிபு என்றும் இரண்டாவது பிறந்தவன் ஹிரண்யாட்சன் என்றும் பெயரிடப்பட்டு வளர்க்கப்பட்டனர். சந்தியா வந்தன நேரத்தில் கருவாகியதால் அரக்கர்களாக பிறந்தனர். அவர்கள் செய்த அட்டூழியங்களைக் கண்டு மூன்று உலகமும் நடுங்கியது. ஹிரண்யாட்சன் பூதேவியை கடத்திச் சென்று சமுத்திரத்தின் அடியில் மறைத்தான். ஸ்ரீஹரி வராக அவதாரம் எடுத்து அரக்கர்களை கொன்று பூதேவியை மீட்டார். அரக்கர்கள் பெற்ற வரம். அப்போது ஸ்ரீஹரியின் ஸ்பரிசத்தால் பூதேவிக்கு பௌமன் என்ற மகன் பிறந்தான். பௌமன் பிரம்மதேவரை வேண்டி பெருந்தவம் செய்தான். தன் கடும் தவத்தால் இரவிலோ பகலிலோ தன்னை கொல்ல முடியாது மற்றும் தனது தாயை தவிர வேறு யாராலும் தன்னை கொல்ல முடியாது என பிரம்மதேவரிடம் வரம் பெற்றான். வரம் பெற்ற துணிச்சலால் மமதையுடன் மூவுலகத்தவரையும் துன்புறுத்தினான். நரனாக பிறந்து அரக்க குணத்துடன் அனைவரையும் துன்புறுத்தியதால் நரகாசுரன் என்ற பெயரும் பெற்றான். ஸ்ரீஹரி அந்த சமயம் Krishnaராக அவதாரம் எடுத்து சத்தியபாமாவாக பிறந்திருந்த பூமாதேவியை மணந்திருந்தார். நரகாசுரனிடமிருந்து காப்பாற்றும்படி தேவர்கள் Krishnaரிடம் தஞ்சம் அடைந்தனர். நரகாசுரனை அழிக்க Krishnar போருக்கு புறப்பட்ட போது சத்யபாமா Krishnaரின் தேரின் சாரதியாக செயல்பட்டார். போர் நடந்து கொண்டிருந்த போது பகலிலும் இரவிலும் சேராத சந்தியா நேரத்தில் நரகாசுரனின் அம்பால் தாக்கப்பட்டு மயக்கமுற்றது போல Krishnar தேரில் சாய்ந்தார். Krishnar தேரில் சாய்வதைக் கண்ட சத்யபாமா கடும் கோபத்துடன் Krishnaரின் வில்லை எடுத்து நரகாசுரனை அம்பால் தாக்கினாள். அம்பு தாக்கிய பின் தன் மரணத் தருவாயில் சத்யபாமா தனது தாய் என்று புரிந்து கொண்டான்.
மரண தருவாயில் மனம் திருந்திய நரகாசுரன் தன் மரண தினத்தை மக்கள் திருவிழாவாக சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற வரம் கேட்டு கிருஷ்ணரை வேண்டினான். கிருஷ்ணரும் அவ்வாறே வரம் தந்தார். கிருஷ்ணர் தந்த வரத்தின்படி ஆண்டுதோறும் ஐப்பசி மாத தேய்பிறையின் பதினான்காம் நாளில் நரக சதுர்த்தி என்று அதிகாலை எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்பு நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடைகள் உடுத்தி பட்டாசுகள் வெடித்து தீபாவளியை கொண்டாட வேண்டும். அன்றைய தினம் நம்முடைய மூதாதையர்களுக்கு படையலிட்டு வழிபட வேண்டும். நரக சதுர்த்தி என்றும் தீபாவளி அன்றும் அதிகாலையில் அனைத்து நதிகள், ஏரிகள், குளங்கள், கிணறுகளிலும் நீர்நிலைகளில் கங்கையும், எண்ணெயில் லட்சுமியும், அரப்பில் சரஸ்வதியும், குங்குமத்தில் கௌரியும், சந்தனத்தில் பூமாதேவியும், புத்தாடைகளில் மகாவிஷ்ணுவும் வியாபித்திருப்பதாக ஐதீகம் உண்டு. இந்த நாளில் எண்ணெய் தேய்த்து நீராடுபவர்கள் கங்கையில் நீராடிய புனிதத்தையும் திருமகளின் அருளையும் பெறுவர்.